نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، قال الله تعالى في القرآن العظيم: هذا كتاب أنزلناه مبارك، صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: أفضل أعمال أمتي قراءة القرآن نظرا، صدق رسوله النبي الكريم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஷவ்வாலுடைய மாதத்தில் ரமலான் நிறைவு பெற்று ஷவ்வாலுடைய மாதத்தில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ரமலானில் நாம் செய்த அத்துணை அமல்களையும் அமல்களில் மிக உன்னதமான மகத்துவமான ஒரு அமல், அந்த அமல் ரமலானோடு நிறைவு பெற்று விடுவது என்பது அல்ல. காரணம், நாம் செய்யக்கூடிய அத்துணை அமல்களும் உலகத்தோடு அவை துண்டிக்கப்பட்டுவிடும். உலகத்தோடு அத்துணை அமல்களும் துண்டிக்கப்பட்டுவிடும். ஆனால் ஒரு அமல் மட்டும் நாளை சுவனம் வரை நம்மோடு வரும். சுவனத்திலும் நாம் அந்த அமலை செய்வோம். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு அமல் தான் திலாவத்துல் குர்ஆன், நாம் குர்ஆனை ஓதியது. மேலான பெருமக்களே, நாம் ரமலானில் அதிகம் அதிகம் குர்ஆனை ஓதினோம். ஏதோ நோன்பை போன்று ஹஜ்ஜை போன்று நேரம் வரையறுக்கப்பட்ட ஒரு அமல் அல்ல குர்ஆன் ஓதுவது என்பது. காரணம், குர்ஆன் ஓதக்கூடிய அந்த திலாவத்துல் குர்ஆன் என்பது அனுதினம் வாழ்க்கையில் அன்றாடம் செய்யக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு அமல். அந்த அமல் ரமலானோடு நிறைவு பெற்றுவிட பெற்றுவிடக் கூடாது. உசைது பின் ஹுதைர் என்ற ஒரு சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் இரவு வீட்டில் குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். அருகில் ஒரு குதிரை கட்டப்பட்டிருக்கிறது. தன்னுடைய அருமை மகன் யஹ்யா அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று அந்த குதிரை கூச்சலிட்டு குதிக்கிறது. இதை பார்த்து அச்சமுற்ற அந்த சஹாபி அந்த குதிரை தன்னுடைய செல்ல மகனை மிதித்துவிடும் என்ற எண்ணத்தில் சற்று பயந்து குர்ஆன் ஓதுவதை நிறுத்திவிட்டார்கள். அந்த குதிரையும் அப்படியே அமைதியாக நின்றுவிட்டது.
பிறகு மீண்டும் உசைத் ரலியல்லாஹு அன்ஹு குர்ஆனை ஓத ஆரம்பிக்கிறார்கள். அந்த குதிரை மீண்டும் துள்ளி குதிக்கிறது. மீண்டும் அவர்களுக்கு ஒரு ஒரு அச்சம், அந்த குதிரை தன்னுடைய செல்ல மகனை மிதித்துவிடும் என்பதாக. அவர்கள் குர்ஆன் ஓதுவதை நிறுத்திவிட்டு வெளியில் வந்து தலையை உயர்த்தி பார்த்தவுடன் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரிய ஒரு அதிர்ச்சி. என்ன, ஒரு வானத்தில் பந்தலை போன்ற ஒரு உருவம் அப்படியே இறங்குகிறது வானத்திலிருந்து. அதில் ஆங்காங்கே விளக்குகளால் விளக்குகளால் ஒளிகளால் அந்த பந்தல் ஜொலிக்கிறது. ஒரு வித்தியாசமான ஒரு உருவத்தை பார்த்தவுடன் அந்த சஹாபிக்கு ஒரு அதிர்ச்சி, பயந்து வீட்டுக்குள் வந்து விட்டார்கள். மறுநாள் காலையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சென்று நடந்தவற்றை சொன்ன பொழுது பெருமானார் சொன்னார்கள், யா அபா யஹ்யா, நீ பார்த்தது உருவம் என்ன தெரியுமா? அது ரஹ்மத்துடைய மலக்குகள். நீ குர்ஆன் ஓதுவதை கேட்டு அவர்கள் வானத்திலிருந்து அப்படியே இறங்கி வருகிறார்கள். நீங்கள் மட்டும் நிறுத்தாமல் தொடர்ந்து குர்ஆனை ஓதிக்கொண்டிருந்தால் மொத்த மதீனா வாசிகளும் அந்த மலக்குகளை பார்த்திருப்பார்கள் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். மேலான பெருமக்களே, ஒரு ஹதீஸ் ஷரீஃபில் இப்படி வருகிறது, அஃதலு ஆமாரி உம்மதி கிராஅத்துல் குர்ஆனி நபரன். இந்த உம்மத்தில் சிறந்த ஒரு அமல் என்ன தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், இந்த உம்மத்தில் சிறந்த ஒரு உன்னதமான ஒரு அமல் என்ன தெரியுமா? கிராஅத்துல் குர்ஆன் நபரன், குர்ஆனை பார்த்து ஓதுவதுதான். அது மிகவும் எளிதான ஒரு ஒரு விஷயம். மற்ற வேதங்களை மற்ற வேதங்கள் தௌராத் இஞ்சிலை போன்ற வேதங்களை அந்தந்த மார்க்க அறிஞர்கள் மட்டும்தான் அதை ஓதுவார்கள், படிப்பார்கள். ஆனால் குர்ஆனுடைய ஒரு சிறப்பு என்னவென்றால், குர்ஆனை ஒரு அறிஞரும் ஓதலாம், குர்ஆனை ஒரு பாமரரும் ஓதலாம், குர்ஆனை ஒரு சிறு பிள்ளையும் ஓதலாம், குர்ஆனை ஒரு குழந்தையும் படிக்கலாம். அல்லாஹ் அவ்வளவு குர்ஆனை எளிதாக்கி வைத்திருக்கிறார். உலக எஸ்ஸரனல் குர்ஆன் ஸிக்ர், இந்த வேதத்தை நாம் எளிதாக்கி வைத்திருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். மேலான பெருமக்களே, நம்முடைய ஒரு புலம்பல் என்ன? பலா முசீபத்துகள் தலையோங்குகிறது, ரஹ்மத்துகள் துண்டிக்கப்படுகிறது, வீட்டில் பரக்கத் இல்லை என்பதாக நாம் ஒரு புலம்பலை நாம் முன்வைக்கிறோம் அல்லவா? அதற்கு குர்ஆன் சொல்லக்கூடிய ஒரு தீர்வு என்ன? குர்ஆன் சொல்லுகிறது, அதற்கான தீர்வு குர்ஆன் தான். ஹாதா கிதாபுன் அன்ஸல்நாஹு முபாரக்குன், இது ஒரு முபாரக்கான வேதம், ஒரு பரக்கத்தான வேதம் என்பதாக அல்லாஹ் குர்ஆனை சொல்கிறான். மேலான பெருமக்களே, மற்றொரு இடத்துல இப்படி வருகிறது, குர்ஆனை ஓதுவதையாவது கேளுங்கள் குறைந்தபட்சம். வைதா குரிய அலைஹிமுல் குர்ஆனு ஃபஸ்தமிஉ லஹு வஅன்சிது லஅல்லகும் துர்ஹமூன். குர்ஆன் ஓதுவதை நீங்கள் கேளுங்கள், நீங்கள் ரஹ்மத்து செய்யப்படுவீர்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். மேலான பெருமக்களே, மற்றொரு இடத்திலே நாம் பார்க்கிறோம், வியாபாரத்தில் தொழிலில் வளர்ச்சியின்மை, பொருளாதார வீழ்ச்சி நாம் பார்க்கிறோம். குர்ஆன் சொல்லக்கூடிய வறுமை ஒழிப்புக்கான ஒரு நிவாரணியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் வைத்திருக்கிறான். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரண படுக்கையில் படுத்து விட்டார்கள். அன்றைய ஆட்சி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபாவாக இருக்கிறார்கள். இப்னு மஸ்ஊத் அவர்கள் நலன் விசாரிக்க வருகிறார்கள். நலன் விசாரிக்க வந்த பொழுது அவரிடத்திலே கேட்கிறார்கள், நீங்கள் மரண படுக்கையிலே படுத்து விட்டீர்கள், உங்களுக்கான இந்த வருமானம் என்பது தடைப்பட்டு விட்டது, நீங்கள் பல ஆண்டுகளாக மறுத்து வரும் அந்த அரசாங்க உதவித் தொகையை உங்களுக்கு கொடுக்க நான் உத்தரவிட்டுமா என்பதாக கேட்கிறார்கள். அப்பொழுது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், ஏன் நீங்கள் என்னுடைய வறுமையை அஞ்சுகிறீர்களா என்பதாக கேட்டபொழுது, இல்லை, வறுமையை நான் அஞ்சவில்லை, அப்படி அல்ல, உங்களுக்கு இரண்டு பெண் மக்கள் இருக்கிறார்கள், அவருடைய திருமணத்திற்காக அந்த தொகை உதவும் அல்லவா, அதற்காகத்தான் நான் சொன்னேன் என்பதாக சொன்ன பொழுது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், பெருமானார் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், எவர் ஒவ்வொரு இரவும் சூரத்துல் வாக்கியாவை ஓதுவாரோ அவருக்கு ஒரு பொழுதும் வறுமை அண்டாது என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற சொல்லி சொல்லி தந்திருக்கிறார்கள். நான் என்னுடைய இரண்டு பெண் மக்களுக்கும் நான் ஒவ்வொரு இரவும் சூரத்துல் வாக்கியாக ஓத நான் கட்டளை இட்டிருக்கிறேன் என்பதாக இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள். மேலான பெருமக்களே, வாழ்க்கைக்கு தேவையான மனித வாழ்வாதாரத்திற்கு தேவையான அத்துணை கோட்பாடுகளையும் அத்துணை விஷயங்களையும் குர்ஆன் பொதிந்து வைத்திருக்கிறது. நாம் அதற்கான நிம்மதிகளையும் தீர்வுகளையும் நாம் வெவ்வேறு வழிகளை நாம் காண்கிறோம். மேலான பெருமக்களே, குர்ஆனில் இப்படி ஒரு வசனம் வரும், வகதாலிக அவ்ஹைனா இலைக ரூஹன் மின் அம்ரினா. குர்ஆனை நாம் அல்லாஹ் குர்ஆனை சொல்லும் பொழுது ரூஹ் என்பதாக சொல்கிறான். ரூஹன் மின் நம் நபியை ரூஹை வகையறித்தோம் என்பதாக, உயிர் என்பதாக அல்லாஹ் குர்ஆனை சொல்கிறான். மற்றொரு இடத்திலே வலாக்கின் வலாக்கின் ஜஅல்நாஹு நூரா, நாம் இந்த குர்ஆனை ஒளியாக ஆக்கியிருக்கிறோம் என்பதாக சொல்கிறான். ஒரு இடத்திலே உயிர், மற்றொரு இடத்திலே ஒளி. ஒரு மனிதருக்கு உயிர் இல்லை என்றால் அவன் சரணத்திற்கு சமம். ஒரு மனிதருக்கு ஒளி இல்லை என்றால் அவன் இருளில் மூழ்கி விடுவான். ஒரு மனிதருக்கு இந்த இரண்டும் தேவை. அப்போது தான் அவனுக்கு நேர்வழி என்பது கிடைக்கும். மேலான பெருமக்களே, இந்த உன்னதமான ஒரு அமலை திலாவத்துல் குர்ஆனை நாம் ரமலானோடு நிறுத்தி விடுவது என்பது அல்ல, அதை நாம் மற்ற காலங்களிலேயும் அந்த அன்றாட வாழ்க்கையில் அந்த ஒரு அமலை நாம் தொடர வேண்டும். காரணம், அந்த உன்னதமான ஒரு அமல் என்பது உலகத்தோடு துண்டித்து கூடிய ஒரு அமல் அல்ல. நாளை சுவனத்திலும் நம் குர்ஆனை நாம் ஓதுவோம். மேலான பெருமக்களே, சுவனத்திலும் இந்த அமல் இருக்கும். ஆகவே இந்த திலாவத்துல் குர்ஆனை நாம் அன்றாட வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்க வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்வானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.